Subikshan குட்டியை பாருங்க, சடை போட்டிருக்கோம். எப்படி இருக்குது சுபிக்ஷன்? சடை அழகா இருக்கா சொல்லுங்க. முடி கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சா ஃப்ரெண்ட்ஸ், அதனால் உச்சி குடுமி மாதிரி போட்டோம். சின்ன வயசில் இந்த குடும்பியை நாங்கள் தென்னை மரம்னு சொல்லுவோம். தென்னை மரத்தில் காய் இருக்குது அந்த மாதிரிலாம் அந்த உச்சி குடுமியை நாங்கள் சொல்லுவோம். பாருங்களேன் செல்லக்குட்டி ஃபேஸை பாருங்கள். செல்லக்குட்டி நல்லா பொம்மை படம் பார்க்குது. பொம்மை படம் மட்டும் பார்க்கலன்னு வைங்க, துரு துருன்னு இருப்பான். சுட்டி கண்ணம்மா பார்ப்பான் எப்போவுமே, சுட்டி கண்ணம்மா சேனலை. அதனால் அமைதியாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த ஒத்த குடும்பி எல்லாருக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுபிக்ஷன் குட்டியை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உச்சி குடுமி இப்போ தான் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் முடி நல்லா வளர்ந்துருந்ததா, அதனால் குடுமி போட்டு பார்ப்போமான்னு பார்த்தேன். முன்னாடி ஒரு குடுமி போடலாம் போல், பின்னாடி ஒரு குடுமி போடலாம் போல். நான் இப்போ உச்சி குடுமி மட்டும் போட்டிருக்கேன். பின்னாடி பாருங்களேன், பின்னாடி அவனுக்கு ஒரு சடை மாதிரி போடலாம் போல், முடி இருக்குது. இப்போ மேலே மட்டும் நான் ஒரு உச்சி குடுமி மாதிரி போட்டிருக்கேன். எப்படி டிவி பார்க்கான்னு பாருங்களேன். எங்கள் ஐயா, நான் செல்லமாக எங்கள் ஐயா எங்கள் ஐயான்னு கூப்பிடுவேன் சுபிக்ஷனை. சுபிக்ஷன் இங்கே பாரு, அம்மா பாருங்க. சுபிக்ஷன் குட்டி இங்கே பாரு, அம்மா பாரு. சுபிக்ஷன் முந்தியெல்லாம் கூப்பிட்டா பார்ப்பான். இப்போ வந்து இந்த டிவி பார்க்குறதுலே ரொம்ப ஆர்வமாக இருக்கான். சுபிக்ஷன் இங்கே பாரு, அம்மா பாரு. சுபிக்ஷன் செல்லக்குட்டி. சுபிக்ஷன் பாய் ஃப்ரெண்ட்ஸ். அவன் டிவியில் தான் ஆர்வமாக இருக்கான். பாய் போட்டான். Bye friends.